சென்னை துரைப்பாக்கத்தில் நுண்ணறிவு பிரிவு போலீசார் கல்லூரி மாணவர் ஒருவரை தலைமுடியை பிடித்து பைப்பால் தாக்க முயற்சி செய்யும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்குட்பட்ட துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் நுண்ணறிவு பிரிவு காவலராக பணிபுரிந்து வருபவர் ஹரி. இவர் கல்லூரி மாணவர் ஒருவர் மது அருந்திவிட்டு தகராறில் ஈடுபட்டிருந்த நிலையில் அவரை காவல் நிலையம் அழைத்து வந்துள்ளார். எச்சரித்து அனுப்புவதற்காக அழைத்து வரப்பட்ட அந்த மாணவனை காவலர் ஹரி தலைமுடியை பிடித்து பைப்பால் தாக்க முயற்சி செய்துள்ளார். அந்த மூன்று நொடி வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் விசாரணை என்ற பெயரில் போலீசாரால் கடுமையாக தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கிய நிலையில் நுண்ணறிவு பிரிவு போலீசார் மாணவர் ஒருவரை தாக்கியுள்ள வீடியோ சர்ச்சையை எழுப்பியுள்ளது. இந்நிலையில் தற்போது இந்த மாணவர் தன்னை திருத்தத்தான் காவலர் ஹரி அடித்ததாக பேசிய வீடியோவும் வெளியாகியுள்ளது.
மூணாவது வாட்டியும் என் அண்ணன் தான் காப்பாற்றி விட்டார். அன்றைக்கி என்னை திருத்தணுன்றதுக்காக என்னை முடியை பிடிச்சி அப்படி பண்ணார். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. எனக்கு அவரை தெரியும், எங்கள் அம்மாவுக்கும் எல்லாருக்குமே தெரியும். இப்போது நடந்து ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஆகுது. அது முடிஞ்சு இப்போ நான் வேலைக்கு நல்லா போயிட்டுருக்கேன். எதாக இருந்தாலும் அவர் தான் கைட் பண்ணார், ஒழுங்காக படிடா எல்லாமே சொல்லி. அதனால் எதுவுமே இல்லை. அண்ணன் எனக்கு நல்லா தெரியும். அதான் இப்போ ஒழுங்காக இருக்கேன்.
உனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க? உனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன்? இது இல்லாமல் ஸ்டேஷன் இல்லாமல் உனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க
ஸ்டேஷனில் நான் ஆல்ரெடி ரெண்டு வாட்டி என்னை ரிமாண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அண்ணன் மட்டும் தான் இல்லை சார் அவன் ஒழுங்காக இருப்பான் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேசினார்.
படிக்கிறதுனால?
நான் படிக்கிறேன், அவன் வாழ்க்கை வீணாக போயிடக்கூடாதுன்னு அன்றைக்கி என்னை விட்டதுனால தான் இன்றைக்கி நான் ஒழுங்காக இருக்கேன்.
இந்த வீடியோவை அடுத்து பலரும் இந்த மாணவர் மிரட்டப்பட்டு இப்படி பேச வைக்கப்பட்டாரா என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர்.